Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து மேஷ ராசியில இருக்கக்கூடிய கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கு. அது பகல் வரைக்கும் இருக்கும். அப்புறம் ரிஷப ராசியில இருக்கக்கூடிய கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். ஸோ மேஷ ராசி வந்து இன்னைக்கு எந்த விதமான ஒரு டென்ஷனும் உங்களுக்கு தேவையில்லை. செவ்வாய் ஆறாம் வீட்டுல இருக்கிறதுனால ஒரு கடன் அடைக்கக்கூடிய முயற்சிகளை நம்ம எடுத்தால் நம்ம கடன் அடைச்சிடலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணலாம். இன்னைக்கு வந்து புதுசா எந்த விதமான முயற்சிகளும் நீங்க எடுக்க வேண்டாம். தொடர்ந்து நம்ம செய்யக்கூடிய வேலைகளை செய்தாலே போதுமானது. அலுவலக ரீதியாக அரசு பணியில இருக்கிறவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் உண்டு. ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் நமக்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு இன்னைக்கு முருகப்பெருமான் பிரார்த்தனை சிறந்தது. சஷ்டி கவசம் படித்து முருகனை வணங்கினால் இந்த நாள் உங்களுக்கு நல்ல ஒரு ஏறுமுகமான நாளாகவே அமையும். மிதுன ராசி நேயர்கள், குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கிறது இந்த நாள். மூலா நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரன் மற்றும் குருவுடன் அந்த பார்வையில இருக்கிறதுனால ஒரு எக்ஸலண்டான ஒரு டே மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஸோ திருமண தடை இருக்கிறவர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய இஷ்ட தெய்வ பிரார்த்தனையை செய்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாளில் நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். துர்கையின் வழிபாடு சிறந்தது. கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி நேயர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனநிலை வந்து சற்று குழப்பமானதாக இருக்கும். குறிப்பா காதல் வாழ்க்கை, திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதில் உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்பட்டு பின்பு மறையும். முக்கிய முடிவுகளை பெரியவர்களின் ஆலோசனையை கலந்து எடுக்கலாம். இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் கடகராசி நேயர்களுக்கு இன்று ஒரு நல்ல செய்தியை மாலை நேரத்தில் கொடுக்கும். சிம்மராசி அன்பர்கள், இன்று சூரியன் சிம்மராசியில சஞ்சாரம் செய்வது, கேது புதனுடன் இருப்பது, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு சற்று மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம். ஆகையினால் இன்று தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. ஆலயங்களுக்கு இன்று அரிசி தானம் செய்யலாம். குறிப்பாக விநாயகர் ஆலயத்திற்கு இன்று அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்ய சூரியன் கேது புதனின் சஞ்சாரத்திற்கு உடல் ஆரோக்கியம் நன்றாகவே அமையும்.
கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இன்று நாள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இன்று உங்களுக்கு இறைவனின் அனுகிரகத்தால் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தியாகும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் இன்று நரசிம்மரை வணங்கலாம். துலாம் ராசி அன்பர்கள், இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் சுமூகமாக முடியும். இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு முக்கிய நபர் மூலமாக வியாபார முயற்சிகளில் நீங்கள் எடுக்கக்கூடியதில் வெற்றி அடையலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த நட்புகள் மற்றும் நட்புகள் மூலமாக வரக்கூடிய பாராட்டுகளும் பரிசுகளும் உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷத்தை தரும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் குருவை பார்ப்பதனால் குரு சந்திர யோகமாக இருக்கும். அதுவும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வியாபாரம் மற்றும் வியாபார முயற்சிகள் வெற்றி அடையும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு நல்ல ஒரு வியாபாரத்தில் முன்னேற்றத்தை கொடுப்பார். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாம் கலைந்து இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. வியாபாரம் மற்றும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி, வியாபார விஸ்தரிப்பு இது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக அமைகிறது. இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமைகள் சேரும். கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. கும்பராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நீங்கள் போராடி ஜெயிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் குடும்பத்தில் சின்ன குழப்பங்களை கொடுக்கும். பின்பு அது மறையும். இன்று துர்கைக்கு தீபம் ஏற்றுவது நல்லது. மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று மனதிற்கு திருப்தியான நாளாக அமைகிறது. ராகு கேது தோஷத்திற்காக இந்த மீனராசி அன்பர்கள் இன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். மீனராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், கேது மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் சற்று உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகளை கொடுக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்கலாம்.